ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு தலை டாஸ்க். ஏன் பார்வதி இப்படி உட்காண்ட்ருக்காங்கன்னு தெரியுமாங்க? ஆமாங்க, இன்றைக்கி தலை டாஸ்க்கு. அதில் போன வாரம் பெஸ்ட்டு பர்ஃபார்மர் வாங்கினவங்கெல்லாம் இன்றைக்கி தலை டாஸ்க்காக கலந்துட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு கலந்துட்டது விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா ரெண்டு பேரும். அந்த அந்த டியூப்பை எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு விக்கல் விக்ரம் சால ஒரு ரெண்டே ரெண்டு தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அண்ட் சுபிக்ஷா வந்து 21 நிமிஷத்தில் அஞ்சையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து கம்ருதீன் 17 நிமிஷம் 59 செகண்டில் அஞ்சையும் கலெக்ட் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜேவும் பிரஜனும் வந்தாங்க.
15 நிமிடங்கள் 5 வினாடிகள்.
ஸோ எஃப்ஜே வந்து அதுக்கு முன்னாடியே ட்ரையல்லாம் பார்த்துட்டே இருந்தாப்புல. எஃப்ஜே போன வாரம் கேப்டனாக இருந்தாப்புல.
இந்த அடிப்படையில்
ஸோ இந்த வாரம் கேப்டன் ஆகிறதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு மற்றவங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து அதுக்கப்புறம் எஃப்ஜே ட்ரை பண்ணும்போது எஃப்ஜே வந்து அந்த அஞ்சையும் 15 நிமிஷம் 5 செகண்டில் எடுத்து இந்த வாரம் தலைக்கு தலைய டாஸ்கில் ஜெயிச்சு தலையாயிருக்காப்புல.
தொடர்ந்து.
இதனால தான் பார்வதி வந்து கம்ருதீன் ஜெயிப்பாப்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனில் உட்காண்ட்ருந்தாங்க.
FJ தான்.
கடைசியில் வின் பண்ணது நம்ம தலையாக இருக்கிறது எஃப்ஜே தான். எஃப்ஜே தொடர்ந்து ரெண்டாவது வாரமாக தலையாக இருக்காப்புல. இந்த வாரம் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா போன வாரமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துச்சு. போன தடவை எதுவும் பேசலை எஃப்ஜே, கைத்தட்டி கைத்தட்டி எல்லாத்தையும் உட்கார வச்சுருந்தாப்புல. இந்த வாரம் எப்படி நடக்குது, அதுலேருந்து வெளியில் வந்து எஃப்ஜே பேசுவாரா என்னன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரம் சாண்ட்ரா, பிரஜன் அண்ட் திவ்யா இவங்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் பண்ண காத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம் நம்ம. ஏன்னா போன வாரமே நிறைய பிரச்சனைகள் நடந்துருச்சு. அதனால் இந்த வாரம் என்னென்ன பிரச்சனைகள் பண்ண காத்திருக்காங்கன்னு பார்ப்போம். போன வாரம் மன்னிச்சு விட்டுட்டாப்புல விஜய் சேதுபதி மச்சான. ஸோ இந்த வாரம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அடக்கியிருக்காங்களா, அப்படி இல்லைன்னா திருப்பியும் அதே மாதிரி டென்ஷனாக ஏதாவது பேசிட்டு வம்பிழுத்துட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்ப்போம். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். See you, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.